நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இன்னைக்கு திரு வைகோ அவர்கள் வந்து சமத்துவ நடைபயணம் என்ற ஒரு பயணத்தை தொடங்கி வைக்கிறாரு. முதல்வர் திருமாவளவன் உட்பட்ட தலைவர்கள் எல்லாம் அந்த பயணத்தில் வந்து கலந்துக்கிறாங்க, தொடங்கி தொடங்கி வைக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க அதை?
ஆமாம், நடைபயணங்களுக்கு பெயர் போனவர் வைகோ.
ம்.
தொண்ணூற்றி மூணில் கட்சி ஆரம்பித்தப்போ தொண்ணூத்தஞ்சில் ஜெயலலிதா ஆட்சிக்கு எதிராக மிகப்பெரிய நீண்ட நெடும் பயணத்தை தொடங்கி வந்தார். அப்போ ஜெயலலிதாவுக்கு எதிராக போச்சு. அதன் பிறகு வந்து கலைஞர் ஆட்சியில் தொண்ணூத்தாறு ரெண்டாயிரத்தி ஒன்று ஒரு கட்டத்தில் நெடும் பயணம்.
ஓகே.
அப்புறம் மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறில் இப்போ பயணம் போனார். ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஜெயலலிதா ஆட்சி வந்ததையும் போதைப் பொருளுக்கு எதிராக நடைப்பயணம். அவருடைய அரசியல் வாழ்க்கையில் நடைப்பயணங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தஞ்சுலலாம் வந்து தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் நடந்து வந்தார்.
ம்.
அப்போ அவருக்கு வயது குறைவு. இப்போ எண்பது வயதை கடந்துட்டார். இப்போ வெறும் திருச்சியிலேருந்து மதுரைக்கு மட்டும் போகிறார். அது என்ன மொத்தம் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டருக்கு மூணு மணி நேரம் தான்.
ம்.
இப்போ புறப்பட்டு ஜனவரி பன்னெண்டு அந்த ஒரு நாளைக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் நடப்பாங்கன்றாங்க.
ஆமாம்.
மெசேஜ் வந்து அந்த மாநாட்டுக்கு பேர் என்ன? அந்த ஆமாம், சமத்துவ நடைப்பயணம், போதைப்பொருள் ஒழிப்பு எல்லாத்தையும் கலந்து பேசுகிறாரு.
சமத்துவ நடைபயணம். ஆமாம் ஆமாம்.
திமுகவுக்கு மாற்றாக வந்த வைகோ இன்றைக்கு அந்த திமுகவில் எந்த வாரிசை எதிர்த்து வெளியே வந்தாரோ அந்த வாரிசுடைய ஆட்சியில் அந்த வாரிசை மீண்டும் முதலமைச்சராக்குவேன் என்ற சூழலை எடுத்துக்கொண்டு நடைபயணம் போய் கொண்டிருக்கிறார். இது எல்லாமே காலத்தின் கோலம்தான். எல்லாம் மாறி மாறி பல தடவை உள்ளே இருந்தார், பல தடவை வெளியில் இருந்தார். திமுக அலையன்ஸில் தொண்ணூற்றி மூணு அக்டோபரில் கட்சி ஆரம்பித்து வெளியில் வந்து தொண்ணூற்றி ஆறில் மார்க்சிஸ்டோட போனார். தொண்ணூற்றி எட்டு பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஜெயலலிதாவோட. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தொம்பது திமுக, ரெண்டாயிரத்தி ஒன்று தனியாக, ரெண்டாயிரத்தி நாலு தனியாக, தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு திமுகவோட மக்களவைத் தேர்தல். அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் அசம்பிளியில் திமுகவோட, அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மறுபடியும் மக்களவைத் தேர்தலில் ஜெயலலிதாவோட ஏடிஎம்கேவோட. ஸோ ரெண்டு கூட்டணி வந்து ஜெயலலிதாவோட ஏடிஎம்கேவோட, ஒன்று ஒரு அசம்பிளி, ரெண்டு லோக்சபா ஒரு அசம்பிளி, அது வந்து அதிமுகவோட. திமுகவோட பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது மக்களவைத் தேர்தல், ரெண்டாயிரத்தி ஒன்று தனியாக போயிட்டார். ரெண்டாயிரத்தி நாலில் திமுகவோட போனார். அது அது ரெண்டு தான், தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு மக்களவைத் தேர்தல் அவங்களோட.
ம்.
அசம்பிளிலன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட அவர் போனது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் போல், ஆறில் போல், பதினொன்றில் போல், பதினாறில் போல், இருபத்தொன்னில் மட்டும்தான்.
ம்.
ஒரு அசம்பிளி தேர்தல் தான். திமுகவுக்குள்ளே இருக்கக்கூடிய வாரிசு அரசியலை எதிர்த்து வெளியே வந்த வைகோ இன்றைக்கு முதன்முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் கூட வந்து அவருடைய தொகுதியில் தான் அங்கே வந்து பிரச்சாரம் நடந்தது. திருச்சியில் அவர் மகனுடைய தொகுதியில் தான். ஸோ அது அதை கண்டித்து தான் மல்லை சத்யா போன்றவர்கள் வெளியேறினாங்க. இன்றைக்கி வந்து கோ கூட்டணி கட்சிகளுடைய ஒற்றுமையை பிரதிபலிப்பதற்காகவும் இந்த மாநாடை பார்க்கலாம்.
ம்.
ஆனால் காங்கிரஸ் கலந்து கொள்ளவில்லை என்று நினைக்கிறேன்.
ஆமா.
ஏன்னா அவங்க பிரபாகரன் படத்தை போட்டதை அவங்க ஏற்றுக்கல காங்கிரஸ்.
ஓ!
அது அது நேச்சுரல். அவங்க இந்த தேசத்தின் முன்னாள் பிரதம மந்திரியை கொலை செய்தவர்களே குற்றச்சாட்டுக்குள்ளாகி இன்னமும் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டிருப்பவர் தான் பிரபாகரன்.
ம்.
அதனால் பிரபாகரன் படத்தை வெளிப்படையாக போட்டதால் அவங்க இந்த இதில் கலந்துக்கலன்றாங்க. ஆனால் அப்படி பார்த்தா வந்து காங்கிரஸும் மதிமுகவும் எத்தனை தேர்தல்களில் ஒன்றா இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலில் ஒன்றா இருந்தாங்க. அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு மக்களவைத் தேர்தலில் ஒன்றா இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஒரு சட்டமன்ற தேர்தல், மூணு மக்களவைத் தேர்தலில் ஒரு சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளில் க காங்கிரஸ் மதிமுக ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில் தான் இருந்திருக்காங்க. ஆகவே இன்றைக்கு புதியதாக பிரபாகரன் படத்தை போடுவதை காரணம் சொன்னால் அந்த மூன்று தேர்தல்களையுமே அவங்க இப்போ நாலு தேர்தலையுமே பிரபாகரன் படத்தை போட்டு தான் ஓட்டு கேட்க ஓட்டு கேட்டாங்க. அப்போ காங்கிரஸுக்கு அது உரைக்கல. இப்போ காங்கிரஸ் வந்து அதை ஒரு இஷ்யூவாக எடுத்துகிட்டு இருக்காங்க. எனவே இது ஒன்றை மட்டும் வைத்து அந்த கூட்டணியில் பிளவெல்லாம் சொல்ல முடியாது கண்டிப்பாக. வைகோ நெடும் பயணங்களுக்கு பெயர் போனவர். இன்றைக்கு ஸ்டாலினை மறுபடியும் முதலமைச்சராகாமல் ஓய மாட்டேன் என்று சூழலைத்து கொண்டு மறுபடியும் நடைப்பயணத்தை தொடங்கி இருக்கிறார்.
ஆமா. ஓகே சார், காங்கிரஸ் இதில் கலந்து கொள்ளலன்றதை தாண்டி கூட்டணி உள்கட்சி விவகாரங்களில் தோழமை கட்சிகள் கருத்து சொல்ல வேண்டாம் என்று காங்கிரஸ் தலைவர்கள் சொல்றதெல்லாம் கூட பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்க்குறப்போ கூட்டணிக்குள்ள ஏதோ ஒரு சலசலப்பு இருக்குதா?
கண்டிப்பாக சலசலப்பு இருக்குது, மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. ஆனால் சலசலப்பால் கூட்டணி உடையாது. சலசலப்பு இல்லைன்னு சொன்னால் அது பச்சை பொய். சலசலப்பு இருக்குது. காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குள்ள பெரிய சலசலப்பு இருக்குது. காங்கிரஸ்குள்ளே ஒரு பிரிவு விஜயோட போகணுன்னு விரும்புகிறாங்க.
ம்.
ஆனால் தலைமை அதை விரும்பலை. இப்போ இருக்க இருபத்தஞ்சி சீட்டு கூட அஞ்சு சீட்டு வாங்குறதுக்கு பேரம் பேசுகிற நடவடிக்கை தான் இது. விஜயோட போகணும் கண்டிப்பாக போக மாட்டாங்க. விஜயோட காங்கிரஸ் போகாது. சலசலப்பு இருக்குது. இது எல்லாமே கட்சியிலுமே இருக்கிற சலசலப்பு தான். இந்த மாத இறுதிக்குள்ளே பிப்ரவரி பதினஞ்சு தேதியில் கண்டிப்பாக வந்து கூட்டணி முழு அளவில் முடிவாகிவிடும். திமுக காங்கிரஸ் கூட்டணி வரும் சட்டமன்ற தேர்தலில் தொடரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ஓகே சார், தேசிய தலைமை வந்து தவெகவோட போகணும்னு விரும்புகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
தேசிய தலைமையெல்லாம் விரும்பலைங்க. அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த மாதிரி கருத்து சொல்கிறாங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு திமுக பிடிக்கல. பிரவீன் சக்கரவர்த்தி மயிலாடுதுறையில் சீட்டு கேட்டார், திமுக கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
காங்கிரஸுக்கு கூட ஒதுக்கின தொகுதியில் அவர் போட்டிட்டால் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அவருக்கு அந்த கோபம் இருக்கிறது பிரவீன் சக்கரவர்த்திக்கு. சோனியா காந்தி, ராகுல் காந்தி, கார்கே யாருக்குமே வந்து திமுகவை விட்டு போகணுன்றதுலாம் விருப்பமே கிடையாது. ஏன்னா இங்கே இருக்க முப்பத்தி ரெண்டு எம்பிஸ் ஆதரவு அவர்களுக்கு அங்கே தேவை. அதனால் தேசிய தலைமை விஜயோட போதெல்லாம் முட்டாள்தனமான கருத்து, அப்பட்டமான போய், அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. திமுக வழிக்கு கொண்டு வருவதற்காக இந்த பேச்சை அவங்க கிளப்பி விட்டுருக்காங்க. இது கடந்த காலங்கள்லையும் அவர்கள் செய்தது தான்.
ஓகே, தோழமை கட்சிகள் கருத்து சொல்ல வேண்டாம் உட்கட்சி விவகாரத்தில், தோழமை கட்சிகளுக்கான எச்சரிக்கைன்னு எடுத்துக்கலாமா?
யார் யார் கொடுத்தது?
செல்வ பெருந்தகையும் சொல்றாரு, காங்கிரஸோட முக்கிய தலைவர்கள்லாம் சொல்றாங்க, தோழமை கட்சிகள் உள்கட்சி விவகாரத்தில் கருத்து.
என்ன சொல்கிறாங்க? ஆமாம், அது உண்மைதான். ஒரு கட்சியோட உள் விவகாரத்தில் தோழமை கட்சிகள் எதுக்கு கருத்து சொல்லணும்? இப்போ பிரவீன் சக்கரவர்த்தியை நீக்குன்னு மதிமுக சிபிஎம்லாம் கேட்டாங்க.
ம் ம்
அதுக்கு காங்கிரஸ் வந்து இப்போ மோகன் தா மாணிக்கம் தாக்கூர் கூட போட்டிருந்தார், எங்கள் கட்சி விவகாரத்தில் நீ எதுக்கு தலையிடணும்?
மாணிக்கம் தாக்கூர் சொல்லியிருக்காரு.
அது நியாயமானதா? என்ன கேட்டிங்கன்னா, காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் பிரச்சனைனா அது திமுகவும் காங்கிரஸும் முட்டிக்கிட்டும் மோதிக்கிட்டும் வெட்டிக்கிட்டும் குத்துக்கிட்டும் நடுத்தரில் உருளட்டும். இந்த நிலை வித்வான்களுக்கு என்ன அதில் பிரச்சனை? ரெண்டு இடதுசாரிகளுக்கும் விசிக்காக அதில் என்ன, மதிமுக இவங்களுக்கு என்ன வந்தது அதில்? மொத்தமாக எல்லாம் கொத்தடிமைங்க தான். ஒரு கொத்தடிமைக்கு எஜமானனோட சண்டை வரும்போது மற்ற கொத்தடிமைகள் எதற்கு அது வரிந்து கட்டி கொண்டு வந்து வேலை செய்ய வேண்டும்? அவ்வளோதான், இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. பாஜக எதிர்ப்பு என்ற ஒன்று உங்களை கொத்தடிமையாக்கி இருக்கிறது திமுகவிடம். அது எவ்வளவு உயர்ந்த லட்சியமாக இருந்தாலும் உயர்ந்த லட்சியம்தான், மறுக்கவில்லை. ஆனால் இன்று திமுகவுடனான இந்த கூட்டணி கட்சிகளின் உறவு என்பது ஆண்டானுக்கும் அடிமைக்கும் உள்ள உறவு தான். ஆகவே ஒரு கொத்தடிமை சற்று முதுகெலும்போடு அப்படி அதுவும் அந்த கொத்தடிமை ஒன்றும் சுயமரியாதையோடலாம் எழும்பல. அந்த கொத்தடிமை கூட்டத்தில் ஒன்று ரெண்டு அப்படி தலையை தூக்கி பார்க்குது சுயநல நோக்கத்துக்கு. அது கூட வந்து உயர்ந்த நோக்கமோ கட்சி நோக்கமோ சுயமரியாதையோ கிடையாது.
ம்
தனக்கு பாதிப்பு வருதுன்னு அந்த அந்த கொத்தடிமை கூட்டத்தில் ஒன்று ரெண்டு தலைகள் நிமிர்கின்றன. அது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய சொற்ப எண்ணிக்கையிலான மற்ற கொத்தடிமைகளுக்கு கோபத்தை உண்டாக்குகிறது. உங்களுக்கு என்ன சார் வந்தது? பிரவீன் சக்கரவர்த்தி திமுக எதிர்த்து கேள்வி கேட்டார்னா திமுக தலைமை பதில் சொல்லிட்டு போட்டோம். லெஃப்ட்டுக்கும் இடதுசாரிகளுக்கும் விசிக்காக அவங்களுக்கும் பொத்துக்கின்னு வருது.
இல்லை, இந்தியா கூட்டணியோட மையமே காங்கிரஸ் தான்.
அது எல்லாம் இருக்கட்டும், ரெண்டு கட்சிகளுக்குள்ள பிரச்சனை அவங்க தீர்த்துக்கிட்டோம். நீ எதுக்கு வந்து வரிஞ்சு கட்டின்னு போய் வக்காலத்து வாங்குற திமுகவுக்கு? நீங்கள் என்ன தேலும் பானுமா ஓடுது தமிழ்நாட்டில்? எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள். அரசு ஊழியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, செவிலியர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது இங்கே. பாசிச பாஜகன்ற ஒன்றை காரணியை மட்டும் வைத்துக்கொண்டு ரொம்ப நாள் நீ வண்டியை ஓட்ட முடியாது. அவன் இன்னொரு கட்சி நடத்துகிறான் சார். காங்கிரஸ்ன்றது இன்னொரு கட்சி. எல்லாருக்கும் ஒத்த கருத்து இருந்தால் ஒரே கட்சியில் இருக்கலாம்ல. காங்கிரஸும் தனி கட்சி. அவனுக்கு ஒரு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்டோ மூணு பர்சன்ட்டோ தான் ஒத்துக்கிற, நாலு பர்சன்ட்டோ தான். அவங்களுக்கும் பி திமுகவுக்கும் சண்டை வருதுன்னா அவங்க போட்டுக்கிட்டோம். உங்களுக்கு என்ன? நீ எதுக்கு முட்டு கொடுக்குற திமுகவுக்கு போய்? நீ என்ன திமுகவா? திமுக முட்டு கொடுக்கட்டும். இந்த இடதுசாரிகளுக்கும் மதிமுக விசிகாக இவங்களுக்கு என்ன வேலை வந்தது? நீ எதுக்கு காங்கிரஸ் பாஞ்சு போகிறான்ற? எதுக்கு இந்த விசுவாசம் உனக்கு? அப்புறம் ரெண்டு கம்யூனிஸ்ட்டுக்கும் எலெக்ஷனில் இருபத்தஞ்சு கோடி கொடுத்தாங்கல்ல, சிபிஐக்கு பாஞ்சு கோடி, சிபிஎம்முக்கு பத்து கோடி, அந்த விசுவாசமா?
ம்
இல்லை விசிகாக்கும் மதிமுகக்கும் தனிப்பட்ட முறையில் என்ன லாபங்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த விசுவாசத்தில் அவங்க பேசுகிறாங்களா? இது காங்கிரஸுக்கும் திமுகவுக்குமான பிரச்சனை, அவங்க தீர்த்துக்கிட்டோம். நிலை வித்வான்கள் எதுக்கு போர்க்கொடி தூக்கணும்?
ஓகே சார், பிரவீன் சக்கரவர்த்தி போட்ட அந்த ட்வீட்டில் வந்து அதிக கடன் வாங்கிய மாநிலமாக தமிழ்நாடு யூபியை விட அதிகமாக வாங்கியிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. அது அந்த கருத்தை நம்ம ஏற்றுக்கலாமா சார்?
அதாவது எதற்காக கடன் வாங்குகிறோம் என்பது முக்கியம். கடன் வாங்காத வளர்ச்சியை அடைய முடியாது நீங்கள் வந்து. ஆனால் பட் அமெரிக்காவே மிகப்பெரிய அளவில் கடனில் தான் சுமையில் மூழ்கிட்டு இருக்கு.
ம்.
இந்திய அரசே மிகப்பெரிய கடன் சுமையில் இருக்குது. வாங்குகிற கடன் வளர்ச்சி பணிகளுக்கு போதா அல்லது வந்து டெட் எக்ஸ்பென்சஸ் சொல்லக்கூடிய திரும்பி வராத பணிகளுக்கு போதான்னா டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் வந்து வளர்ச்சி பணிகளுக்கும் அந்த ம மகள் இது அந்த மதிய உணவு, காலை மதிய உணவு திட்டம் மற்றும் அரசின் செலவினங்களை சமாளிப்பது இதுக்கு தான் போகுது. அஃப்கோர்ஸ் இது ஒரு பிரச்சனை தான். கடன் வந்து மொத்தமாக பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவ்வளோ பெரிய கடனை வச்சு தமிழ்நாடு வந்து ஆபத்தில் இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஊபியோட தமிழ்நாட்டை ஒப்பிடுவது முட்டாள்தனமானது. தமிழ்நாடு வளர்ச்சி என்பது எங்கேயோ இருக்குது. ஒரே சமயத்தில் இந்தியா விடுதலை அடையும் போது ஊபி தமிழ்நாடு எல்லாம் ஒரே மாநிலம், இந்தியாவுக்குள்ள அப்பயும் இருந்தன, பேர் தான் வேறு.
ம்.
தமிழ்நாட்டை போ அப்போ வந்து தமிழ்நாடு வந்து மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லப்பட்டது, தென்னிந்திய மாநிலங்கள் எல்லாம் உள்ளடக்க.
ஆமாம்.
அதன் பிறகு தான் தமிழ்நாடு மொழிவரி மாநிலங்கள் பிரிக்கப்படும் போது பிரிக்கப்படுகிறது. இங்கே நம்மளோட வளர்ச்சி குறியீடுகள் ரொம்ப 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 அதிகம். ஊபியோட தமிழ்நாட்டை ஒப்பிடுறதுன்றது முட்டாள்தனமானது, தவறானது, அயோக்கியத்தனமானது. இந்த அளவுக்கு சமூக நலத்திட்டங்கள், சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அங்கே கிடையவே கிடையாது. அதை மட்டும் நினைவில் வைத்து நம்ம பேசணும். இங்கே குறை இருக்குது, குற்றங்கள் இருக்குது, ஊழல் தலைவிரிச்சு ஆடுது, குடும்ப அரசியல் சந்தி சிரிக்குது, எல்லாம் கரெக்டு. ஆனால் வளர்ச்சி பாதையில் தமிழ்நாடு வந்து முன்னணியில் தான் இருக்குது. ஊபி வந்து அது தமிழ்நாட்டோட நீங்கள் ஒப்பிட முடியாது.
ம்.
அப்படி அது ஊப்பிலேருந்து வெளி மாநிலங்களுக்கு, குறிப்பாக தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களுக்கு வேலை தேடி லட்சக்கணக்கில் ஆண்டுதோறும் வராங்க.
ம்.
தமிழ்நாட்டிலேருந்து யாரும் லட்சக்கணக்கில் வெளியில் போகலையே. ஹை காலேஜ் ஜாபில் போகிறவன், படிச்சுட்டு போகிறவன் வேறு, இன்ஜினியர், டாக்டர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட். மற்றபடி வந்து அன்ஸ்கில்டாக பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு ஸ்கூலுக்கே போகாமலாம் வரான்ல. அந்த மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் வந்து இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போகல. இங்கே ஓரளவு கல்வியும் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஒப்பீடுகள் என்பது தவறுங்க. ஆனால் அதே நேரத்தில் வந்து பெரிய அளவில் கடன் வரும்போது அது எல்லாமே வளர்ச்சி பணிகளுக்கு தான் சால்ஜாப்பும் சொல்ல முடியாது. ஏன்னா அரசாங்கத்தோட நிதி நிலைமை அதிகமாக மோசமாக இருக்குன்றதையும் கவனத்தில் வச்சு தான் இந்த கடன் தொல்லையை நம்ம பார்க்கணும்.
ஓகே.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் இன்றைக்கி அனைத்து தரப்பினரும் போராடிக்கிட்டு இருக்காங்க. முதலமைச்சரோ அரசோ வாயை திறக்கல. அப்படி வாயை திறந்தாலும் அரசு என்ன சொல்லுது? நம்ம வந்து வளர்ச்சி பணிகளுக்கு தான் இந்த கடனை பயன்படுத்துகிறோம், யூபியோடு ஒப்பிட முடியாது. அது கரெக்டு, மறுக்கலை. ஒரு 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 ப ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே அது உண்மைதான். ஆனால் எத்தனை நாளைக்கு இப்படியே நீங்கள் கடன் வாங்கிட்டு போவீங்க? அது ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இங்கே நம்முடைய நிதி நிலைமை என்பது அரசாங்கத்தோட கஜானா காலி, சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை.
ம்.
பல துறைகளில் இன்றைக்கி வந்து ஜாப் வேக்கன்சிஸ் இருக்குது. அது வந்து வெட்டு வெற்றிடமாக மூணு லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கின்றன. அதை நிரப்புறதுக்கு கையில் காசு இல்லை. வேலை செய்கிறவனுக்கு ஊதிய கொடுக்க முடியல, ஏன்னா அதுக்கும் காசு இல்லை. சரி, எந்த அளவுக்கு அரசாங்கம் முரண் முரண்பாடாக இருக்குது அப்படின்னா, பதினேழு லட்சம் பெண்களுக்கு கூடுதலாக ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது நீ தான் நிதி நிலை மோசன்றிய, எதுக்கு வந்து கொடுத்த அப்படின்னு கேட்டால், ஒரு கோடி பெண்களோட சேர்ந்து பதினேழு லட்சம் பல நாளுகளை ஆட் பண்ணுறீங்கன்னா, ஸ்டாலின் என்ன சொல்கிறார் முதலமைச்சர், நிதி நிலைமை மேம்பாடு மேம்பாடாகி விட்டது, மேம்பட்டு விட்டது, அதனால் கொடுக்குறேன்றார்.
ம்.
ஆனால் ஆசிரியர்கள் போராட்டம், துப்புரவு பணியாளர், அரசு ஊழியர்கள் போராட்டத்தை அவங்களோட நியாயமான கோரிக்கைகளுக்காக போராடும்போது இல்லை இல்லை நிதி நிலைமை மோசமாக இருக்குது, அது சீரான பிறகு பரிசீலிக்கிறேன். எதுக்கு இந்த முரண்பாடு? ஒன்றே ஒன்று தாங்க, ஊழல் நிர்வாகத்தை அரித்து சாப்பிட்டுட்டு இருக்கு. அது ஓரளவாவது கட்டுப்படுத்தலைன்னா மிகப்பெரிய சிக்கலுக்கு தமிழ்நாடு உள்ளாகும். ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லை, மதவாதம் தான் ஒரு பிரச்சனை என்பது அயோக்கியத்தனமானது. மதவாதம் பிரச்சனை, நம்பர் ஒன் பிரச்சனை. ஆனால் அதுக்கு இணையான ரெண்டாவது இடத்துல இருந்தாலும் மதவாதத்துக்கு இணையான பிரச்சனை தான் ஊழல்.
ஓகே.
ஊழல் வந்து ஒரு அளவு வரைக்கும் இருக்க, ஊழலை மொத்தமாக ஒழிக்க முடியாது, கட்டுப்படுத்த தான் செய்யும் செய்ய முடியும். ஆனால் இந்த ஊழல் வந்து தமிழ்நாட்டையே குடிச்சிக்கிட்டு இருக்க ஊழல். இப்போ போய் நீங்கள் வந்து ஊழல் ஒரு பிரச்சனையே இல்லைன்னு பேசினா மக்கள் வந்து காரி உமிழ்வார்கள்.
ஓகே சார், இந்த ட்வீட்டுக்கு பின்னாடி வந்து தவெக கூட்டணி அப்படின்றது தான் இருக்குது.
எந்த ட்வீட்டு?
பிரவீன் சக்கரவர்த்தியோட ட்வீட்டுக்கு பின்னாடி தவெகவோட கூட்டணிக்கு போவாரான்ற ஒரு சந்தேகம் தான் எழுப்புச்சு. தவெக தரப்புலேருந்து விஜய் சொல்கிறது அணியாகவா தனியாகவா என்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்காரா, இல்லை அவர் யாரையாவது ஒருத்தரை எதிர்பார்த்துட்டு இருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது.
அவர் யார் எதிர்பார்த்துட்டு இருக்காருன்னு தெரியலங்க. விஜய் தானே சொல்கிறீங்க நீங்கள்.
ஆமாம்,
இனிமேல் என்ன, அவரே தான் வந்துட்டார், இனிமேல் ரஜினியை எதிர்பார்க்க போகிறார்? அதெல்லாம் கிடையாதுங்க. வந்து அவர்கள் வந்து அவர் என்ன கூட்டணி வைக்க போகிறாரா இல்லையான்றது இந்த மாதம் தெரிஞ்சிடும். அது சிபிஐ விசாரணைக்கு கூப்பிட்றோம் இன்னும் ஒரு வாரத்தில்.
விஜயவே கூப்பிடுறாங்க.
கண்டி விஜயவே என்ன பெரிய விஜய் வந்து வானத்துலேருந்து வந்தவரா? ஏங்க அந்த பிரச்சனையோட மூல வேர் அவர் தானேங்க. விஜயவேன்றீங்க நீங்கள், அந்த கேள்வியே தப்பு. விஜயவேன்ற கேள்வியே தப்பு. விஜயை ஏன் இன்னும் விசாரணைக்கு அழைக்கலன்னு தான் கேட்கணும் நீங்கள்.
ம்.
யாராக இருந்தாலும் விசா விசாரணைக்கு அழைப்பார்கள். ஏன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணும்போது விஜய் கிட்ட விசாரணை நடத்தாமல் எப்படி நீங்கள் போவீங்க? இப்போ இந்த இந்த நாற்பத்தோரு பேர் படுகொலைக்கு விஜய் கட்சி காரணமாக, அரசாங்கத்தோட செயல்பாடு காரணமாக, அல்லது மூணாவதாக வேறு ஏதாவது சதி வேறு நடந்தா, இதை கண்டுபிடிக்க தான் சிபிஐ விசாரணை. அதை மேற்பார்வையிட தான் எஸ்ஐடி, ஓய்வு பெற்ற நீதிபதி, உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு.
ஓகே.
விஜய் தானே கதாநாயகன், அந்த சம்பவத்தோட கதாநாயகன் யார்? விஜய் தானே. அவரை விசாரிக்காமல் எப்படி நீ குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவ? எடுத்தடுப்பில் விசாரிக்க மாட்டாங்க விஐபி. அவங்களுக்கு கீழே இருக்கவங்களெல்லாம் விசாரித்து தான் அவரை விசாரிப்பாங்க. புரியுதுங்களா?
ஓகே.
நீங்கள் அவர் நான் அவர் தப்பு செஞ்சாரா இல்லையா, தண்டனை கொடுக்கணுமா வேணாம், அதெல்லாம் நம்ம பேச முடியாது.
ம்.
வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது, சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அவர் விசாரணைக்கு அழைப்பார்கள். அழைக்காட்டி தான் அது பெரிய நியூஸு. அழைக்காமல் போனால் தான் பெரிய நியூஸ்.
ஓகே.
கண்டிப்பாக அவர்களை மத்திய புலனாய்வு அமைப்பு சிபிஐ விசாரணைக்கு அழைக்கும், விஜயை அழைக்கும். அவர் என்ன சொல்கிறாரு என்னன்றதை நம்ம அவங்க தான் பார்க்கணும்.
நீங்கள் தப்பிச்சு ஓடி வந்தீங்க கரூர்லேருந்து, அதுக்கு பிறகு வந்து வர வச்சு வர வச்சு தான் பார்க்குறீங்க. அன்றைக்கி உங்கள் வாகனம் ஏன் வந்து பன்னெண்டு மணிக்கு வரீங்கன்ட்டு மூணு மணிக்கே ஏன் வந்து உங்கள் ஆளுங்க அணி திரட்டினானுங்க? இவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல. அதனால் விஜய் கண்டிப்பாக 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 விசாரிக்கப்படுவார். அது எப்பன்றதான் கேள்வி. எனக்கு தெரிஞ்சு பொங்கலுக்குள்ளே கூட அது இருக்கலாம். ஏன்னா அவங்க பிப்ரவரியில் சார்ஜ் ஷீட் ஃபைல், ஒரு ரிப்போர்ட் ஃபைல் பண்ணணும்.
ம்.
அதனால் வந்து விஜயிடம் கண்டிப்பாக விசாரணை மேற்கொள்ளப்படணும். விசாரணை மேற்கொள்ளாட்டி தான் அது நியூஸ், அதை புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
விசாரணைக்கு அழைப்பதே பெரிய பஞ்சமாக பாதகம் கிடையாது. அவர் தான் கதாநாயகன், நிகழ்ச்சியின் கதாநாயகன் அவர் தான். அப்போ அவர் தான் கூப்பிடுவாங்க.
ஓகே சார், இந்த சிபிஐக்கு விசாரணைக்கு பின்னாடியும் ஏதோ கூட்டணி கணக்குகள்லாம் அடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு பல தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டு இருக்கு சார். அந்த மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாமா சார் அதை?
இல்லைங்க, இந்த வழக்கில் சிபிஐ வந்து ரொம்ப உண்மைக்கு மாறாக போக முடியாதுங்க.
ஓகே.
உச்சநீதிமன்ற நீதிபதி அந்த சிபிஐ விசாரணையை மேற்பார்வையிடுகிறார்.
ம்.
தகுந்த ஆதாரம் இருந்தால் ஒருவரை காப்பாற்றவோ, தகுந்த ஆதாரம் இருந்தும் ஒருவரை காப்பாற்றவோ, அல்லது தகுந்த ஆதாரம் இல்லாமல் ஒருவரை கோத்து விடவோ, ஃபிக்ஸ் பண்ணவோ இந்த கேஸில் முடியாது நான் நம்புகிறேன்.
ம். ஓகே. ஓகே.
ஏன்னா சிபிஐ மட்டும் இருந்தால் கூட சரி, ஏதோ தில்லாலங்கடி வேலைன்னலாம். அதை ஒரு குழு மேற்பார்வையிடுது, எஸ்ஐடி.
ம்.
அந்த குழுவோட தலைவர் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி. அவருக்கு கீழே ரெண்டு I P S officers, I G rank officers இருக்காங்க. தமிழ்நாடு கேடர், ஆனால் தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து வந்தாங்க. ஆகவே வந்து நீங்கள் தவறாலாம் யாரையும் ஃபிக்ஸ் பண்ணவும் முடியாது, தவறாக யாரையும் பிடிச்சி உள்ளே போடவும் நீங்கள் இந்த கேஸில் முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் நம்புகிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நம்பணும், சிபிஐயை நம்பணும், சுப்ரீம் கோர்ட்டை நம்பணும், எலெக்ஷன் கமிஷன் நம்பணும். எதையுமே நாங்கள் நம்ப மாட்டோம் அப்படின்னா எங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தால் தான் நம்புவோம், இல்லை நம்ப மாட்டோம்னா அது அயோக்கியத்தனமானது.
ம்.
அது திமுகவோட பாணி இல்லையா? உங்களுக்கு ஓணுன்னா உச்சநீதிமன்றத்தை கொண்டாடுறது, கரூர் வழக்கில் சிபிஐ விசாரணைக்கு போட்டால் ஆச்சா போச்சான்னு கத்துறது, சிபிஐ கழுவி ஊற்றுறது, தனக்கு சாதகமான தீர்ப்பு வந்தால் மட்டும் கொண்டாடுறதுன்றது, இதெல்லாம் வந்து மக்கள் இதெல்லாம் அந்த காலம் கடந்து போயிட்டுருக்கு. விஜய் தவறு செய்திருந்தால் சிபிஐ கண்டிப்பாக அவர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும்.
ம்.
விஜய் தவறு செய்யவில்லை என்றால் அவரை அநியாயமாக இந்த வழக்கில் தி சிபிஐ கோத்து விடாது.
சார், இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் தவெக தன்னோட ஃபேர்வெலை, விஜய் தலைவர் விஜய் வந்து தன்னோட ஃபேர்வெலை, சினிமாவோட ஃபேர்வெலை முடிச்சுட்டு இப்போ திரும்ப அரசியல் களத்துக்கு அவருடைய வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறப்போ ஏன் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நான் தனியாக தான் இல்லை அணியாக தான் என்ற வார்த்தையை சொல்ல முடியல? இதுக்கு முன்னாடி வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னார். இப்போ தனியாகவா அணியாகவா என்பது சஸ்பென்ஸ்ன்னு சொல்கிறாரு.
அது அரசியலோட நிர்பந்தங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் வந்து தனியாக திமுகவை வீழ்த்திடலான்னு பார்க்குறாரு.
ஓகே.
அது ரொம்ப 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 நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு கற்பனாவாதம். எம்ஜிஆர் திமுகவை எப்படி வீழ்த்தினார்? கூட்டணி சேர்ந்து தான் வீழ்த்தினார், தனியாக ஒன்றும் வீழ்த்தலை. எம் ஆனானப்பட்ட எம்ஜிஆர் சின்ன சின்ன கட்சிகள்லாம் ரெண்டு கம்யூனிஸ்ட்டு, ஜனதா கட்சி, இந்த மாதிரி கட்சிகளை சேர்த்து தான் எம்ஜிஆர் ஆனானப்பட்ட எம்ஜிஆர் திமுக வீழ்த்தினார். அதற்கு சற்றும் குறையாத செல்வாக்கு படைத்த ஜெயலலிதாவும் கூட்டணி வச்சு தான் ஒவ்வொரு தடவையும் திமுகவை வீட்டுக்கு அனுப்புனாங்க. ஜெயலலிதாவும் கூட்டணி அமைத்து தான் திமுகவை தோற்கடித்தார்.
அந்த ரெண்டு தலைவர்களுக்கே அதுதான் போது புதுசாக வந்த விஜய் எப்படி தனியாக திமுகவை தோக்கடிக்க முடியும்? ஸோ அடிப்படையிலேயே விஜய் கிட்ட கோளாறு இருக்குது.
ஓ.
அடிப்படையிலே விஜயோட ஸ்டாண்டு கோளாறான ஸ்டாண்டு. தனியாக நான் நிற்பேன், திமுகவை வீழ்த்துவேன், போட்டி திவி திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் நடைமுறைக்கு ஒவ்வாது. கூட்டணி இல்லாமல் திமுகவை வீழ்த்துவது தமிழக அரசியலில் கடினம்.
ஓபிஎஸ், டிடிவி இவர்களெல்லாம் விஜயோட போனாலும் முடியாது.
ம் இல்லைங்க, ஒரு இழுபறியில் வந்து நிற்கலாம், வீழ்த்த முடியுமான்ற டவுட் எனக்கு இருக்குது. ஏடிஎம்கே கூட்டணிக்கு என்டிஏக்கு போனால் மட்டும்தான் திமுக வீழ்த்த முடியும், இல்லாட்டி வீழ்த்த முடியாது.
ஓ.
திமுக இன்றைக்கி வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்துருச்சு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. வலுவான கூட்டணி இருக்குது, மீடியா இருக்குது, பணம் இருக்குது. நாலாவதாக வந்து நெரட்டிவை செட் பண்ணுறதுக்கு கையில் மீடியா வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் கவனத்தில் கொண்டு தான் இதை பேச வேண்டியிருக்கு. அதனால் விஜய் வந்து நான் வீழ்த்திடுவேன், தாவேக்காகவும் திமுக தான் போட்டின்னு வந்து ரெண்டு வருஷம் கூட முடியல, அடுத்த மாதம் தான் ரெண்டு வருஷம் முடியும்.
ம்.
பேசுவது நடைமுறைக்கு ஒவ்வாதது. என்னை பொறுத்தவரையில் நடைமுறைக்கு ஒவ்வாதது.
ஓகே.
மறுபடியும் சொல்கிறேன், ஆனானப்பட்ட எம்ஜிஆரும் ஜெயலலிதாவுமே கூட்டணி வைத்து தான் திமுக வீழ்த்தினார்கள். அப்படி இருக்கும்போது இவர் எப்படி தனியாக திமுக வீழ்த்த போகிறார்?
ஓகே சார், துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் சொல்கிறப்போ சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அதிமுக வலிமையாக இல்லாவிட்டாலும் அதுதான் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்குது, அதுதான் நமக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
விஜயை குறைத்து மதிப்பிடுவதாக காட்டிக்கொள்ளுகிறார் உதயநிதி, தோற்றம் கொடுக்கிறார். அவங்களுக்கு உள்ளுக்குள்ள பயம் இருக்குது, விஜயை பார்த்து திமுகவுக்கு பெரிய அச்சம் இருக்குது.
ம்.
ஆனால் அதை வெளியில் காமிச்சிக்கல. எங்களுக்கு எதிரி அவங்க அதிமுக தான் சொல்கிறாங்க, ஆனால் விஜய் அவங்களுக்கு ஒரு பெரிய சவால்ன்றதை அவர் அங்கீகரிக்க மறுக்கிறார். இன்றைக்கி உண்மையிலேயே திமுக பயப்படுறது அதிமுக பார்த்து கிடையாது, விஜயை பார்த்து தான்.
ஓ.
ஆனால் அதை வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. காமிச்சிக்காமல் அப்படியே அந்த பிம்பத்தையே வச்சுக்கிட்டு ஓட்டுவாங்க வண்டியை. விஜயை பார்த்தவர்கள் எவ்வளவு நடுங்குகிறார்கள் என்பதற்கு ஆயிரம் உதாரணங்களை சொல்ல முடியும். இன்றைக்கி முதலமைச்சர் தினமும் ஒரு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வது, உதயநிதி கலந்து கொள்வது, இதெல்லாம் விஜய் வந்து மக்கள் வெள்ளத்தில் நீந்த ஆரம்பித்த பிறகு தான் இதெல்லாமே நடக்க ஆரம்பிக்குது இல்லையா?
ம்.
கிறிஸ்துமஸ் விழா நடத்துகிறாரு விஜய்னா சாயங்காலமே கிறிஸ்துவ பாதிரியார்களை அழைத்து முதலமைச்சர் பேசுகிறார். விஜய் ரோட் ஷோ போன பிறகு முதலமைச்சர் உதயநிதியோட ரோட் ஷோஸ் அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
விஜய்க்கு பர்மிஷன் கிடையாது, மற்றவங்க எல்லாருக்கும் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்கும். அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து எவ்வளவோ உதாரணங்களை சொல்லலாம். ஒன்றில் ஒரு சினிமா ஜனநாயகன் படத்துக்கு எப்படிலாம் நெருக்கடி கொடுக்கப்படுதுன்னு தெரியும். வள்ளுவர் கோட்டத்தை சிவச பராசக்தி படத்துக்கு திறந்து விட்ருக்காங்க ப்ரொமோஷன்.
ஆமாம்.
இதுக்கு மேலே எந்த படத்துக்கு திறந்து விட்டாங்க? ஏதாவது ஒரு படம் காமிங்க. ஜெயலலிதா இருக்கும்போதும் அதுக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் திமுக ஆட்சியில், அண்ணா திமுக ஆட்சியில் என்ன அப்படின்னா ஒரு சினிமா அது. நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆடியோ ரிலீஸ் ஜி டிவியில் நாலரை மணிக்கு போடுறாங்கன்னா மூணு மணிக்கு சன் டிவியில் சிவகார்த்திகேயனை போடுறீங்க.
ஆமாம்.
த பராசக்தியை போடுறீங்க? மக்கள் என்ன இதெல்லாம் கவனிக்காமல் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சார், இதை நம்ம ஏன் சார்
அப்போ இவ்வளவும் பண்ணிவிட்டு ஒவ்வொரு அடியும் விஜயை மனதில் வச்சு தான் நீங்கள் அரசியலே பண்ணுறீங்க. விஜயை மனதில் வைத்து தான் நீங்கள் உங்கள் காய்கள் நகர்த்தப்படுகின்றன. இவ்வளோத்தையும் செஞ்சுட்டு எங்களுக்கு எதிரி விஜய் இல்லை அதிமுகனா வாரே வா. அதாவது இந்த காட்டுக்குள்ளே நடு ராத்திரியில் போகும்போது ஒருத்தன் தனியாக எப்படி போவான்?
பாட்டு பாடிட்டு
பாட்டு பாடிட்டு சத்தமாக பாட்டு பாடிருப்பான். அந்த கதை தான் இன்றைக்கி திமுக கதை. எங்களுக்கு எதிரியே அதிமுக தான் அப்படின்றது உண்மையாக அவங்களுக்கு பயப்படுறது விஜயை பார்த்து. அதை சொல்லி அதை அதை சொல்லா சொன்னால் அவ அவலமாயிடும். அதனால் அதை வந்து மறைமுகமாக எங்களுக்கு ஏடிஎம்கே தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே கிரவுண்டு எவ்வளோ மோசமாக இருக்குன்னு அவங்க தலைமைக்கு நல்லா தெரியும். அவங்க பாரம்பரிய வாக்கு வங்கி உடஞ்சி சின்ன பின்னமாயின்னு இருக்குது. இன்றைக்கி பத்து பேர் ரோ கேட்டிங்கன்னா அதுவும் யங்ஸ்டர்ஸ் எட்டு பேர் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோன்றான். திமுக தலைவர்களுடைய குடும்பங்களில் உள்ள இளைஞர்கள் பெரும்பாலானோர் தி விஜயை நோக்கி நகர்கிறார்கள். திமுக எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், வட்டம், மாவட்டம், சதுரம் எல்லாமே அவர்கள் குடும்பத்தில் உள்ள இளைஞர்கள், இளம் பெண்கள் எயிட்டீன் ப்ளஸ் விஜயை நோக்கி நகர்கிறார்கள். இல்லைன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்கள். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு திமுக எம்எல்ஏ மந்திரிங்க அவங்கள நீங்கள் பர்சனலாக யாரும் இல்லாமல் கேமராலாம் வெளியில் வச்சுட்டு, ஃபோனுக்கெல்லாம் தூக்கி வெளியில் வச்சுட்டு அவங்கக்கிட்ட தனிப்பட்ட முறையில் உரையாடினீங்கன்னா முதல்ல தயங்குவாங்க, அப்புறம் கக்கிடுவாங்க. விஜய் எந்த அளவுக்கு அவர்களை ஆட்டி படைக்கிறார் என்பது அவங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். வெற்றி பெற வாய்ப்புள்ள ஒவ்வொரு அதிமுக எம்எல்ஏவும், குறிப்பாக மந்திரிகள், விஜய் ஃபேக்டர் எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, they are keeping their fingers crossed. கையை முறுக்கிக்கிட்டு உட்காந்துருக்காங்க, என்ன பண்ணுறது தெரியல, கையை பிசைஞ்சுக்கன்னு உட்காந்துருக்காங்க. விஜய் ஃபேக்டர் அவங்களுக்கு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. இல்லை புதுசாக இவர் வந்து அந்த உதயநிதி சொல்வது என்பது அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான ஒன்று. அதிமுக பார்த்தால அவங்க பயப்படல. என்ன சொல்லப்போனால் இப்போ இன்க்ரீசிங்லி அதிமுக அவங்களுக்கு எதிரியும் கிடையாது. எதிரி பை பிஜேபி தான். இது சாரி
தவெக.
தவெக தான் அவங்களுக்கு எதிரி. அது வெளியில் ஒத்துக்க மாட்டாங்க.
ஓகே சார்,
மாறா எங்களுக்கு போட்டி வந்து அதிமுகவோட தான் கதை அளப்பார்கள்.
ஓகே. மற்ற கட்சிகளை விட திமுக அதிகமாக விஜய் மேலே எதிர்ப்புணர்வை காட்டுறதுக்கான ரீசன் திமுக ஓட்டு மட்டுமே.
ஓட்டை உடைக்கிறாங்க. திமுக ஓட்டை தான் உடைக்கிறான் பெரிய ஆள். திமுக ஓட்டு அதிமுக ஓட்டை திமுகவை விட அதிகமாக உடைச்சா கூட அதிமுக இழக்கிறது ஒன்றும் கிடையாது. இன்னொரு தடவை எதிர்கட்சியாக உட்கார போகிறோம், அவ்வளோதான். திமுக அப்படி இல்லைங்க. இந்த தடவை தோத்தா, அதுவும் தோத்தா எப்பயுமே படுதோல்வி தான் வரும் அவங்களுக்கு. அவங்க வரலாறு பூரா பார்த்தீங்கன்னா ஜெயிச்சாங்கன்னா பீக்குக்கு போவாங்க, தோத்தாங்கன்னா அதில் பாதாளத்தில் போய் தோப்பாங்க.
ம்
அவங்களுக்கு தெரியுங்க திமுக தலைமை அவங்க தொடர்ச்சியாக எடுக்கக்கூடிய சர்வேஸ் ஆய்வுகள் பல்வேறு நிறுவனங்களை வைத்து, ஒரு நிறுவனத்துக்கு தெரியாமல் இன்னொரு நிறுவனத்தை வைத்து மாநிலம் முழுவதும் அவர்கள் தொடர்ந்து வார வாரம் சர்வே எடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ம்
அதில் வரக்கூடிய முடிவுகள் அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றன. அது வெளியில் காமிச்சிக்க மாட்டேன்றாங்க. அதனால தான் இந்த மாதிரியான பேசுகிறது, இந்த மாதிரியான செயல்பாடுகள்.
எவ்வளோ தூரம் முடக்க முடியுமோ முடக்கணும்னு பார்க்குறாங்க. பட் பணம் தான் விளையாட போகுது ராபின்சன். அடுத்த எலெக்ஷனில், இந்த எலெக்ஷனில் வரப்போகிற இந்த ஆண்டு எலெக்ஷனில் பணத்தை வெள்ளமாக இறைக்க போகிறாங்க. அதை எப்படி விஜய் ஃபேஸ் பண்ணுவாருன்றது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஆனால் திமுக போட்டி அதிமுக தான் அப்படின்னு சொல்கிறதன் மூலமாக உதயநிதி ஸ்டாலினும் திமுகவும் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள். உண்மையில் இவர்கள் எந்த அளவுக்கு விஜயை பார்த்து அரண்டு கிடக்கிறார்கள் என்பது விவரம் அறிந்த எல்லோருக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். புதுசாக ஒருத்தன் போய் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. திமுக உள்ளே இருக்கவங்களுக்கு, லெவல் ஹெட்டடாக இருக்கவங்க, புத்தி உள்ளவங்க, ஓரங்கட்டப்பட்டவர்கள், அவங்களுக்கு இது எவ்வளோ தூரம் திமுகவை பாடாப்படுத்துதுன்னு அவர்களுக்கு ஒரு வித மகிழ்ச்சியை கொடுத்துருக்கும்.
ஓகே, பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு நாள் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.